நேற்று வரைக்கும் சாதியின் பெயரால என்ன நீ வந்து நீ கீழ் சாதி கீழ் சாதி என்று சொல்லியிருப்ப. நான் ஒரு மார்க்கத்தை தழுவி இந்த தேசத்தில் இஸ்லாமியர்களாக மாறியிருப்போம். இந்த ஒன்றிய அரசு வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் நீர்த்து போக செய்து போராடி ஒருமித்த கருத்தாக நின்றுதான் இந்த தேசத்தை இன்னைக்கு சுதந்திரமாக உருவாக்கி இருக்கோம் என்று சொன்னால், இதில் இந்து இருக்கான், முஸ்லீம் இருக்கான், சீக்கியன் இருக்கான், கிறிஸ்தவன் இருக்கான், எல்லோரும் மதச்சார்பற்ற நாட்டை உருவாக்கி நமக்கு கொடுத்த உரிமையை நாம் ஒருபோதும் விட்டு கொடுக்க கூடாது. 44 திருத்தத்தை கொண்டு வந்து சட்டத்தில் வக்ஃபு வாரியத்திற்கான எல்லா அதிகாரத்தையும் பறிச்சிருச்சு. அமுலுக்கு வருவதை யார் நிற்கிறார்களோ இல்லையோ, Social Democratic Party of India இந்த கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனும் தோழனும் முன்னின்று இந்த சட்டத்தை தடுத்து நிறுத்துவோம். இஸ்லாமியர்களை பார்த்தா மட்டும் பார்த்தீங்களா சிஏஏ வந்துடும், எனக்கு ஓட்டு போடு என்று சொல்லி சிஏஏ போராட்டத்தை, சிஏஏ சட்டத்தை ஓட்டாக மாற்றியது திமுக. எப்படி சிஏஏ சட்டம் இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குமோ அதே போல வக்ஃபு சட்டம் இஸ்லாமியர்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும். இதை ரெண்டத்தையும் புரிந்து இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு ஒரு மிகப்பெரிய நாடு தழுவிய போராட்டத்தை முன்னெடுக்குமா? வக்ஃபு உரிமை மாநாடு என்பது எதற்காக என்ற கேள்வி இங்கே எனக்கு முன்னால் பேசிய அத்தனை நபர்களும் சொல்லியதை போல, ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா அரசு முஸ்லிம்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும், முஸ்லிம்களை பொருளாதாரத்தில் சிதைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே கொண்டு வரக்கூடிய சட்டத்தினுடைய பெயர்தான் வக்ஃபு திருத்த மசோதா சட்டம். கடந்த 10 ஆண்டுகளாக இந்த பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு அரசியல் பகடைக்காய்களாக முஸ்லீம்களை ஆக்கியிருக்கு. நீங்க இந்த 10 வருஷத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா 370 காஷ்மீருடைய சட்டத்தை நீக்கி இருப்பான், முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்திருப்பான், காஷ்மீருடைய உரிமையை பறித்திருப்பான், சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க, லவ் ஜிஹாத் என்று சொல்லி முஸ்லீம்களுடைய பிரச்சனையை கிளப்பியிருப்பாங்க, அடுத்து பொது சிவில் சட்டம் என்று சொல்லி பிரச்சனைகளை கொண்டு வருவார்கள். எப்பொழுதெல்லாம் பிஜேபிக்கு பிரச்சனை வருமோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் முஸ்லீம்களை வதைக்கக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்து முஸ்லீம்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களை நாடாளுமன்றத்திலே இயக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த பாஜக அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சட்டத்தில தான் இந்த வக்ஃபு சட்டம் என்ற சட்டத்தை இந்த அரசாங்கம் கொண்டு வருது.
வக்ஃபு சட்டம்னா என்னங்க? வக்ஃபுக்கு முதல்ல யாருங்க ஓனரு? யாரு ஓனரு? வக்ஃபுக்கு ஓனரு அங்க இருக்கக்கூடிய சேர்மனா, இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரா, அல்லது நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரா? யாருங்க வக்ஃபுனுடைய ஓனரு? ஒரு நபர் ஒரு வக்ஃபு சொத்தை தானமாக கொடுக்கிறார் என்றால் அதனுடைய ஓனர் யாரு? இறைவன் தான் ஓனர் என்றுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது, திருக்குர்ஆன் சொல்லுது, ஹதீஸ் சொல்லுது. ஆனால் இவன் என்ன செஞ்சிட்டு இருக்கான்? இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கெல்லாம் நாம ஓனர் ஆகிடலாம் என்று சொல்லித்தான் இப்படி ஒரு கேவலமான சட்டத்தை கொண்டு வரான். இதுவரைக்கும் 3 வாட்டி திருத்தப்பட்டிருக்கு. 1954 இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதற்கப்புறம் 1995 இந்த சட்டம் திருத்தப்பட்டது. அதற்கப்புறம் 2013 இந்த சட்டம் திருத்தப்பட்டுச்சு. இந்த 3 முறையும் இந்த சட்டம் திருத்தப்பட்டுச்சு. எந்த முஸ்லீமாவது ரோட்ல வந்து வீதியில வந்து எங்களுக்கு இந்த சட்டம் வேண்டாம், இந்த சட்டத்தால் எங்களுக்கு பாதிப்பு என்று சொன்னோமா என்று கேட்டால் இல்ல. 3 முறை சுதந்திர இந்தியாவிலே வக்ஃபு சட்டம் திருத்தப்பட்டுச்சு. ஆனால் இப்பொழுது 2024 திருத்தப்படக்கூடிய சட்டம் என்பது வக்ஃபு வாரியத்தை பாதுகாக்கக்கூடிய சட்டம் அல்ல, வக்ஃபு சொத்தை பாதுகாக்கக்கூடிய சட்டம் அல்ல, வக்ஃபு சொத்தை நிர்மூலமாக்கக்கூடிய சட்டம். ஆகையால் தான் ஒவ்வொரு முஸ்லீமும் இன்னைக்கு வீதியில இறங்கி இந்த சட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்று போராடி கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் செய்யக்கூடிய அத்தனை விஷயத்தையும் இந்த மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் லீகலா இருக்க விஷயத்தை கூட இஸ்லாமியர்களுக்கு இல்லீகலா மாத்துறான். லீகலா இருக்கும், அதை இல்லீகலா மாத்திடுவான். நீங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் ஒரு உடற்பயிற்சி கூட ஆரம்பிச்சான்னு வைங்களேன், ஒரு உடற்பயிற்சி கூடம் என்பது நான் என் உடம்ப ஃபிட்னஸா வச்சுப்பதற்காக எனக்கு கொடுத்த உரிமை. ஆனா அவன் ஒரு உடற்பயிற்சி கூட வச்சானா போலீஸ் அவனை நோட்டமிடும், ஏன்னா அவன் தீவிரவாதத்தை பயிற்சி வைப்பான் என்று போய் சொல்லும். அப்ப லீகலா இருக்கக்கூடிய விஷயம் கூட முஸ்லீம் என்று வரும்போது அது இல்லீகல் ஆக்கப்படுது. அதே போலதான் குர்பானி. குர்பானியினுடைய சட்டம் என்ன சொல்லுதுங்க? ஆடுகளை பலியிடுங்கள், மாடுகளை பலியிடுங்கள் என்று சொல்லும். அந்த ஆடுகளையும் மாடுகளையும் ஒரு முஸ்லீம் பலியிடும் போது, அந்த மதச்சடங்கை அவன் நிறைவேற்றும் போது அங்க போலீஸ் வந்து நிற்கும். ஏயா என்று சொன்னால் சங்க பரிவார கூட்டம் எதிர்க்குது என்று சொல்லி வந்து நிற்கும். அது எங்களுக்கு லீகல்யா, மத உரிமை இந்த நாட்டில் எனக்கு இருக்கு என்று சொல்லும் போது இல்லீகலாக இஸ்லாமியர்களுக்கு மாற்றப்படுது என்று சொன்னால் இந்த தேசத்தில் இஸ்லாமியர்கள் என்ன நாடு துறந்து மூட்டை முடிச்சை கட்டிக்கிட்டு கைபர் கணவாய் வழியாக வந்தவர்களா இந்த நாட்டில்? இந்த தேசத்தில் இஸ்லாமியர்கள் யாருங்க? நேற்று வரைக்கும் சாதியின் பெயரால என்ன நீ வந்து நீ கீழ் சாதி கீழ் சாதி என்று சொல்லியிருப்ப.
நான் ஒரு மார்க்கத்தை தழுவி இந்த தேசத்தில் இஸ்லாமியர்களாக மாறியிருப்போம். அப்படிப்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த தேசத்திற்கு வந்தவர்கள் அல்ல, இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமக்கள் இஸ்லாமியர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒன்றிய அரசு வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் நீர்த்து போக செய்து, நீங்க ஒவ்வொரு சட்டத்தையும் எடுத்து பாருங்க, சரிய சட்டத்தில் கை வைக்குது, சரிய சட்டத்தில் கை வச்சு அது ஒண்ணுமில்லாமல் ஆக்குது என்று பார்த்தால், இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்படும் போது அன்றைய காலகட்டத்தில் இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தில் உருவாக்கக்கூடிய அவை அரசியல் நிர்ணய சபையில முஸ்லீம்களுக்கு தனியார் சட்டம் கொடுக்கணும், முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், முஸ்லீம்களுடைய உரிமைகளை பேசித்தான் சட்டமாக இயற்றி தந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த சட்டத்தை எல்லாம் இந்த பிஜேபி தன்னுடைய சூழ்ச்சியை பயன்படுத்தி ஒவ்வொன்றாக நீர்த்து போக செஞ்சுட்டு இருக்கு, ஒவ்வொன்றாக இல்லாமல் ஆக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம முஸ்லீம் பாய்கள்லாம் எனக்கு வேலை இருக்கு பாய், எனக்கு தொழுவணும் பாய் என்று சொல்லி நாமெல்லாம் ஒதுங்கி நின்றுட்டு இருக்கோம். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்திய சுதந்திர போராட்டம் என்பது எல்லாரையும் உட்படுத்தி நடந்ததுதான். இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வேண்டும் என்றுதான் போராடினோம். போராடி ஒருமித்த கருத்தாக நின்றுதான் இந்த தேசத்தை இன்னைக்கு சுதந்திரமாக உருவாக்கி இருக்கோம் என்று சொன்னால், இதில் இந்து இருக்கான், முஸ்லீம் இருக்கான், சீக்கியன் இருக்கான், கிறிஸ்தவன் இருக்கான், எல்லோரும் மதச்சார்பற்ற நாடை உருவாக்கி நமக்கு கொடுத்த உரிமையை நாம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க கூடாது, விட்டுக் கொடுக்க முடியாது என்பதைத்தான் இந்த மாநாட்டின் வாயிலாக நாம சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். என்னையா சட்டம் இது? என்ன சட்டம்? வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் பராமரிப்பதற்காக ஒரு வக்ஃபு வாரியம் இருக்கு. அந்த வக்ஃபு வாரியம் இவ்வளவு நாள் அதிகாரம் இருக்கு என்று நினைச்சிட்டு தான் இவன் இந்த சட்டத்தை கொண்டு வரான். எத்தனை திருத்தம் தெரியுமா? 44 திருத்தம். எவ்வளவு பெரிய கொடூரம்! ஒரு சட்டத்தை மாத்தினா ஒன்னை திருத்துவோம், ரெண்டை திருத்துவோம். 44 திருத்தத்தை கொண்டு வந்து சட்டத்தில் வக்ஃபு வாரியத்திற்கான எல்லா அதிகாரத்தையும் பறிச்சிருச்சு. என்ன பறிச்சிருச்சு? இனிமேல் ஒரு சொத்துக்கு வக்ஃபு வாரியம் போய் இது எங்க வக்ஃபு வாரிய சொத்துன்னு சொல்ல முடியாது, போய் அளவிட முடியாது, கோர்ட்டுக்கு போக முடியாது. எல்லா அதிகாரத்தையும் தூக்கி மாவட்ட ஆட்சியர் கையில கொடுக்குது. மாவட்ட ஆட்சியர் யாருங்க? இந்த அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு தொழிலாளி. அந்த தொழிலாளி முஸ்லிம்களுக்கு ஆதரவாக நிற்பாரா, அரசாங்கத்துக்கு ஆதரவாக நிற்பாரா? நீதிபதி சச்சார் சொல்றாரு, இந்த நாட்டினுடைய 80% சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் அரசாங்கமும் தனியாரும் அபகரிச்சு வச்சிருக்கான்னு சொல்றாரு. அரசாங்கமும் தனியாரும் அபகரிச்சு வச்சிருக்கான். இந்த 80% சொத்துக்களை ஒரு கலெக்டர் வந்து முஸ்லிம்களுக்கு மீட்டு தருவாரா?
என்று கேட்டால் ஒரு காலமும் நடக்காது. ஆகையால் தான் SDPI சொல்லுது, இந்த சட்டம் என்பது வக்ஃபு சட்ட திருத்த சட்டம் அல்ல, இது ஒரு திருட்டு சட்டம். இதே ஒரு திருட்டு சட்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்திரா காந்தி அம்மையார் ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. என்ன கடிதம்? அதுல 3 விஷயம் இருக்கு. ஒன்னு, எதெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கோ அந்த சொத்துக்களை மீட்டு இஸ்லாமியர்கள்கிட்ட கொடுங்க என்று மாநில முதலமைச்சர்களுக்கு சொல்றார். ரெண்டாவது, ஒருவேளை அரசாங்கங்கள் ஆக்கிரமிச்சிருந்தீங்கன்னா அதை குத்தகைக்கும் வாடகைக்கும் அந்த வக்ஃபு வாரியத்துக்கு கொடுங்க என்று சொல்றார். மூன்றாவது, அந்த சொத்துக்கான உண்மையான மதிப்பை அந்த மக்களுக்கு கொடுங்கள் என்று சொல்றாங்க. 1976 மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதி சொல்றாங்க இந்திரா காந்தி அன்னையினுடைய பிரைம் மினிஸ்டர். இன்னைக்கு டேட் வரைக்கும் எனக்கு முன்னாடி பேசியவர்கள் சொன்னார்கள், வக்ஃபு சொத்துக்கள் அதே இடத்துல தான் இருக்கு, அதே இடத்துல தான் இருக்கு, இதுவரைக்கும் மீட்டு தரல என்று சொன்னால் இந்த சொத்திற்கான நமக்கு தேவை என்ன இருக்கு? இதற்காக போடப்பட்டிருக்கக்கூடிய வாரியத்திற்கு அதிகாரம் எவ்வளவு இருக்கு? இதையெல்லாம் நீர்த்து போக செஞ்சுட்டு ஒரு கலெக்டர்கிட்ட கொண்டு போய் நம்முடைய மொத்த அதிகாரத்தையும் கொண்டு போய் கொடுக்குது என்று பார்த்தீர்கள் என்றால் அன்புக்குரியவர்களே, இது மிகப்பெரிய ஆபத்தான காலகட்டம். இந்த தேசத்தினுடைய பூர்வீக குடிமக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பட்டா போட்டு விற்பதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கான். நான் சொல்றேன் பாருங்க, அப்படிப்பட்ட பட்டா போட்டு கொடுத்த இடம்லாம் இருக்கு. டெல்லியினுடைய வக்ஃபு வாரிய தலைவர் ஒரு கருத்தரங்களை பேசுறார். அந்த கருத்தரங்களை சொல்றார் அவரு, எந்தெந்த சொத்துக்கள் எல்லாம் இதுவரைக்கும் அரசாங்கம் வந்து வித்திருக்கு என்று சொல்றார். அதுல அவர் சொல்லும் போது சொல்றார், டெல்லியினுடைய கல்ஃப் கிரவுண்ட் இருக்கு பாருங்க, கல்ஃப் பிளே பண்ணுவாங்களே, கல்ஃப் கிரவுண்டு வக்ஃபு சொத்து, அரசாங்கம் அதை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு. டெல்லியினுடைய stadium, Nehru stadium, Jawaharlal Nehru stadium நம்மளுடைய வக்ஃபு சொத்து, அரசாங்கம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்குங்க. அதே மாதிரி Oberoi hotel, 5 star hotel யாருடைய சொத்து? இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்து, ஆனால் அதை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. இதே மாதிரி மும்பையில யாரு? முகேஷ் அம்பானி, அம்பானி இருக்கக்கூடிய வீடு யாருடைய சொத்துல இருக்கு? வக்ஃபு சொத்துல இருக்கு என்று பார்த்தீர்கள் என்றால் சச்சார் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. சச்சார் ஒரு பெரிய ஆய்வை நடத்தி சொன்னார், 80% சொத்துக்கள் இந்த தேசத்தினுடைய முஸ்லிம்கள் மக்கள் கையில இல்ல, ஆக்கிரமிக்க செய்யப்பட்டிருக்கு என்று சொன்னார்கள் என்றால் இதற்கு வலுவான சட்டத்தை போட்டு அந்த சொத்துக்களை எல்லாம் முஸ்லிம் சமுதாயத்துக்கு வாங்கி தந்து இந்த இருக்கக்கூடிய சமூகத்திற்கு பலப்படுத்தக்கூடிய வேலையை செய்யாமல் இன்னும் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் எல்லாம் பறித்து இந்த தேசத்தில் முஸ்லீம்களை நிர்மூலமாக்க வேண்டும், முஸ்லீம்கள் ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும் என்றுதான் இந்த ஒன்றிய அரசு நினைக்குது. இந்த ஒன்றிய அரசு நினைக்கக்கூடிய இந்த சட்டத்தை அமுலுக்கு வருவதை யார் நிற்கிறார்களோ இல்லையோ, Social Democratic Party of India இந்த கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனும் தோழனும் முன்னின்று இந்த சட்டத்தை தடுத்து நிறுத்துவோம். அன்பானவர்களே, அரசியல் சாசன உரிமையை தான் கேட்கிறோம். அரசியல் சாசனத்துடைய ஆர்டிகல் 26 என்ன சொல்லுது? மத சொத்துக்களை அவங்களே நிர்வாகம் பண்ணிக்கலாம் என்று சட்டம் இருக்கு. அது என்ன, முஸ்லீம்கள் என்றால் மட்டும் அவனுக்கு இருக்கிற சட்டம் எல்லாம் நீ எப்படி வேணாலும் மாத்திருவியா என்று சொன்னால், நாம அமைதியா இருந்தா அல்லது நாம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா நம்முடைய சொத்தும் போவோம், நம்முடைய உரிமையும் போவோம், நாம இங்க மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றப்படுவோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அன்பானவர்களே. ஆகவே நாம புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த அரசாங்கங்கள் நம்மளை பாதுகாக்கும், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கவர்மெண்ட் நம்மளை பாதுகாக்கும், நாம நம்பிட்டு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி நம்மளை பாதுகாக்கும் என்று நினைக்கிறோம். ஆனா என்ன பண்றாங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் சிஏஏ போராட்டத்தை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணாங்க. எப்படின்னா, எங்கெங்கெல்லாம் போறாங்களோ இஸ்லாமியர்களை பார்த்தா மட்டும் பார்த்தீங்களா சிஏஏ வந்துடும், எனக்கு ஓட்டு போடு என்று சொல்லி சிஏஏ போராட்டத்தை, சிஏஏ சட்டத்தை ஓட்டாக மாற்றியது திமுக. அந்த நிலையில திமுக இந்த சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல, நான் கேட்கிறேன், திமுக அந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து ஒரே ஒரு போராட்டம் நடத்தியிருக்கா? மக்களை ஒன்று திரட்டியிருக்கா? பெரிய பேரணி நடத்தியிருக்கா என்று பார்த்தால் ஒரு கண் துடைப்பு கையெழுத்து வேட்டை மட்டும் நடந்துச்சு. கண் துடைப்பு கையெழுத்து வேட்டையை தவிர திமுக ஒண்ணுமே செய்யல. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தொப்பி போட்ட பாய் போய் பக்கத்துல நின்னா சிஏஏ வந்துடும், திமுக ஓட்டு போடு என்று கேவலமாக கேட்குது. நாங்க கேட்கிறோம், சிஏஏவுக்காக நீ எத்தனை போராட்டத்தை நடத்தின, என்ன செஞ்ச? அதே மாதிரி தான் இன்னைக்கு நாங்க வக்ஃபு சட்டத்தையும் கேட்கிறோம். இதே திமுக அரசை பார்த்து நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு மக்கள் 40க்கு 40 வாக்களிச்சு இந்த மாநிலத்திலிருந்து உங்களை நாங்கள் எம்பிக்களாக அனுப்பி வச்சோமே, என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்கன்னா எங்களை எல்லாம் சமாதானப்படுத்துறீங்க. எதற்கு அந்த சமாதானம்? எங்களுக்கு தேவையில்லை உங்கள் சமாதானம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கை இருக்கு பாருங்க, அறிக்கை, அந்த அறிக்கையெல்லாம் முஸ்லீம்களுடைய வலியை தொடச்சிடும் நினைக்கிறான். அப்படிதானே? என்ன நினைக்கிறான்? திமுக காலையில முதலமைச்சர் ஒரு அறிக்கை கொடுப்பார், வக்ஃபு சட்டத்தை நாங்கள் கொண்டு வர விட மாட்டோம் என்று ஒரு அறிக்கை கொடுப்பார். அறிக்கை கொடுத்த உடனே முஸ்லீம் சமுதாய மக்கள்லாம் ஐயோ நமக்கு சிஎம் பாதுகாப்புக்கு இருக்காரு என்று நினைத்துக் கொள்ளணுமா?
என்று பார்த்தால் ஒரு காலமும் இனியும் இந்த சமுதாயத்தை ஏமாற்ற முடியாது. நீங்கள் அறிக்கை அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள், நீங்கள் அறிக்கை அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த சட்டம் அவ்வளவு ஆபத்தானது. எப்படி CAA சட்டம் இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குமோ அதே போல வக்ஃபு சட்டம் இஸ்லாமியர்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும். இதை ரெண்டத்தையும் புரிந்து இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு ஒரு மிகப்பெரிய நாடு தழுவிய போராட்டத்தை முன்னெடுக்குமா? நான் கேட்கிறேன், காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, இந்தியா கூட்டணி இருக்குல்ல, இந்தியா கூட்டணி நாடு ஸ்தம்பிக்கிற மாதிரி வக்ஃபு சொத்தை நாங்கள் கை வைக்க விட மாட்டோம் என்று இந்தியா முழுமைக்கும் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்குமா? அதற்கு துப்பு இருக்கா என்று கேட்கிறோம். என்று கேட்டால் வெறும் ஏமாற்று வேலையை செய்து வாக்களிக்க மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்தியா கூட்டணி போன்று இந்த திமுக போன்ற அரசுகளை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்களா? இஸ்லாமியர்களுடைய சொத்து பறிபோக போகுது, என்ன போராட்டத்தை முன்னெடுத்தீர்கள்? நாங்க கேட்கிறோம், SDPI கட்சி நாங்க வீதியில இறங்கிட்டோம், நாங்க வீதியில இறங்கிட்டோம். தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் SDPI கட்சி வீதியில இறங்கி போராடி கொண்டிருக்கின்றது. வீதியில இறங்கி இந்த வக்ஃபு சொத்துக்களை மீட்டே தீர்வோம், வக்ஃபு உரிமையை மீட்டே தீர்வோம் என்று நாங்கள் இந்த மக்களை ஒன்று திரட்டி கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய மக்கள், நீங்கள் கட்சிகளை எல்லாம் தூக்கி வீசுங்க. நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா இவர் காப்பாற்றுவார்லாம் இல்ல, அவர் காப்பாற்றுவார், இந்த கட்சி காப்பாற்றும், என் குடும்ப பாரம்பரியம் என்றெல்லாம் தூக்கி வீசிட்டு நம்ம சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை, நம்முடைய சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை, நம்முடைய சொத்துக்களுக்கு ஒரு பிரச்சனை, நம்முடைய வாழ் உரிமைக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இது மாதிரி உட்கார்ந்திருக்கக்கூடிய மக்கள் வீதி வீதியாக நீங்கள் SDPI கட்சியின் பின்னால் அணி திரள வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தேசம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி என்றால் அது Social Democratic Party of India என்கின்ற நம்முடைய அரசியல் கட்சி தான். இன்னைக்கு தேசத்துல எல்லா மாநிலத்திலையும் நாம நிற்கிறோம். நீங்க திமுகவை நம்பி பயன் இல்லை. திமுக வெறும் அறிக்கையை கொடுத்து உங்களை சமாதானப்படுத்துமே தவிர ஒரு காலமும் உங்களோடு போராட்டத்துக்கு வர மாட்டார்கள். உங்களோடு துணையோடு நிற்கக்கூடிய அரசியல் கட்சி தான் Social Democratic Party of India என்கிற நம்முடைய அரசியல் கட்சி. ஆகவே எதிரிகள் நம்முடைய வரலாற்றை எழுதுவதற்காக முன்னாடி நிற்கிறான், எதிரி நம்முடைய வரலாற்றை எழுதுவதற்காக முன்னாடி நிற்கிறான். ஆனால் நாம வரலாற்றை எழுதுவோம். அப்ப வரலாற்றை எழுதணும்னா இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் சகோதர சகோதரிகளும் எல்லோரும் ஒருங்கிணைந்து நிற்கணும். ஆகவே இந்த வக்ஃபு சொத்தை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கான உரிமை இது. அப்ப அந்த சந்ததிகளுக்கான உரிமையை மீட்டு தர வேண்டியது இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மீதும் கடமையாகுது. ஆகவே உங்களை நான் மனப்பூர்வமாக அழைக்கிறேன். SDPI கட்சி நடத்தக்கூடிய இந்த மாநாடு வெற்றி பெறணும்னா எப்பொழுது இந்த சட்டம் திரும்ப பெறுமோ அது வரையில் இந்த மாநாடுகள் நடக்கும். ஒவ்வொருத்தரும் அதற்கான நீங்கள் ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இஸ்லாம்.